இன்னொன்று என்னன்னு கேட்டாக்கு, அவன் இன்னொருத்தனில் என்ன நல்லது இருக்கோ அதை தான் எடுத்துப்பான். லோகத்தில் நூற்றுக்கு நூறும் நல்ல மனுஷன் யாரையும் சொல்ல முடியாது. நூற்றுக்கு நூறும் கெட்டவன் என்றும் யாரையும் சொல்ல முடியாது. எல்லார்கிட்டையும் நல்லதும் கெட்டதும் ரெண்டும் இருக்கும். ப்ரப்போர்ஷன் மாறும், அவ்வளோ. சில வாழ்ல நல்லது அதிக சங்கியில் இருக்கும், சில வாழ்ல கெட்டது அதிக சங்கியில் இருக்கும். நாம் என்ன செய்யணும்னு கேட்டாக்க, அவங்கிட்ட இருக்க நல்லது தான் எடுத்து, அவங்கிட்ட கெட்டது என்ன உண்டோ அதை பற்றி நாம் பார்க்கவே கூடாது. இந்த சாஸ்திரத்தில் ஒரு வார்த்தை உண்டு, குணதோஷௌ புதோ கிருண்ணன் இந்துக்ஷ்வேளா விவேஸ்வரஹ சிரசா ஸ்லாகதே பூர்வம் பரங்கண்டே நியச்சதி அப்படின்ட்டு. பால் கடலையிலிருந்து பால் கடல்ல இருந்து சந்திரனும் வந்தான், காலக்கூட்ட விஷமும் வந்தது. ஈஸ்வரன் அந்த ரெண்டையும் எடுத்துக்கொண்டான். சந்திரனை மட்டும் எல்லாருக்கும் தெரியும்படியாக தலையில் வச்சு கொண்டான். காலக்கூட்ட விஷயத்தில் கண்டத்திலேயே அமுக்கி விட்டான். அது வெளியில் யாருக்கும் தெரியாமல் இருக்கட்டும்ங்கிறதுக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாக்கு, நல்லது எது உண்டோ அதை தான் பிரகாசப்படுத்தணும், கெட்டது எது உண்டோ அது பிரகாசப்படுத்தக்கூடாது. அதுக்காக காலகூட விஷயத்தை அங்கேயே அமுக்கிட்டான். சந்திரன் எல்லாருக்கும் தெரியும்படி வச்சுட்டான். சத்புருஷன் இந்த தத்துவத்தை நன்னா கிரகித்து கிரகித்துக் கொள்வான். எல்லார்கிட்டையும் நல்லதும் கெட்டதும் இருக்கிற போது நல்லது மட்டும் நாம் எடுத்துப்போம். ஆனால் மனுஷ சுவாவம் அப்படி இல்லை. ஒருத்தங்கிட்ட தொண்ணூறு வீசம் நல்ல அம்சம் இருந்தாலும் அதை எடுத்துக்கிறது இல்லை. ஒரு பத்து வீசம் கெட்டது இருந்தால் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறது. நான் பத்தோ தொண்ணூறு நல்ல காரியம் பண்ணினானே அது சொல்கிறது கிடையாது. ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறது. நமக்கு அது சரிபட்டுறது. அவன் செய்த நல்லது எது உண்டோ அதைத்தான் நாம் சொல்லணும். இது சத்புருஷ லட்சணம். பரகுண பரமாணூன் பர்வதீகிருத்திய நித்தியம் நிஜஹிருதி விகசந்தः சந்தி சந்தः கியந்தः. இன்னொருத்தன் ஒரு நல்ல காரியம் பண்ணினால் அதை ஸ்லாகிக்கணும்.
ஒருத்தர் ஒரு பெரிய கோயில் கட்டினார், ஏதோ ஒரு அதிருத்தம் நடத்தினார் அப்படின்னாக்கே நீங்கள் ரொம்ப நல்ல காரியம் பண்ணினேள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு என்ன கஷ்டம்? அது சொல்கிறது கிடையாது. யாராவது நம்மக்கிட்ட வந்து பெரிய கோவில் கட்டினார் அப்படின்னாக்க அந்த பணம் எப்படி வந்தது எனக்கு தெரியும், அதுதான் சொல்கிறோமே விடிய அவர் நல்ல காரியம் பண்ணினாருங்கிறதை வாயால் சொல்கிறதுக்கு மனசு வரமாட்டேங்கிறது. அவர் எப்படி பணம் வந்தது எனக்கெல்லாம் தெரியும். நீயும் அப்படி செய்ய, நான் அந்த நல்ல காரியம் பண்ணேன், நீயும் இன்னொருத்தனை வந்து ஆக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கியே விடிய நீ ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணினியோ? நானும் நினச்சா எல்லாம் பண்ண முடியும். எப்போ பண்ணினே பண்ண முடியுமா தானே சொல்கிற, அவன் பண்ணி காமிச்சிருக்கானே. ஏன்னு கேட்டாக்க அந்த சத்புருஷ ஸ்வபாவம் நமக்கு வரல, அதனால தான் இந்த மாதிரி எல்லாம் பேச்சுகள். சத்புருஷ ஸ்வபாவம் நமக்கு வந்ததானே நாம் அப்படி பேச மாட்டோம். ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரொம்ப உத்தமமான காரியம் பண்ணினேன், ரொம்ப ஸ்லாக்கியமான காரியம் பண்ணினேன் அப்படின்னு வாய் நிறைய சொல்ல முடியும் அந்த சத்புருஷ ஸ்வபாவம் வந்தால். இல்லாட்டி அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நமக்கு மனசு வராது. அதனால் பகவத்பாதர் சொல்லியிருக்கார், நீ சத்புருஷ ஸ்வபாவம் உனக்கு வரட்டும், அதுக்கு நீ சத்புருஷாலோட சகவாசத்தில் இரு.